வணக்கம் நண்பர்களே, வெற்றிமதி ஸ்டுடியோக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் டாக்டர் ஸ்லிம் ஸ்டோரியோட நைன்த் எபிசோட் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் எபிசோடில் நம்ம ஹீரோவோட கேஸ் பார்த்தீங்கன்னா ஹீரோ மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்றத நிரூபித்து ஹீரோ அந்த கேஸில் ஜெயிச்சிடறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி ஃபேமிலி கூட ஜாலியாக பார்த்தீங்கன்னா நைட்டு மொட்டை மாடியில் என்ஜாய் பண்ணுறான். திருப்பி ஹீரோயின் கூட வெளில போயிட்டு வரான். வெளில போயிட்டு வர்றப்போ அவன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரிங்க் பண்ணியிருக்கனால போதையில் அப்படியே அவகிட்ட அவனோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிடுறான். எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த மாதிரிலாம் ஹீரோயின்கிட்ட ஷேர் பண்ணிடுறான். ஹீரோயினி கேட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. அப்படியே ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்காந்து கை கோர்த்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க, நிலாவை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோயினோட சின்ன வயசு ஃப்ளாஷ்பேக் தான் காட்டுறாங்க. நம்ம ஹேனுலும் அவங்களோட தம்பியும் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல அவங்க அம்மா கூட ஜாலியாக இருந்த மூமெண்ட்லாம் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிச்சுட்டு ரெண்டு பேரும் ஒன்றா நடந்து வந்துட்டு இருக்கப்போ மார்க் ஷீட் கையில் கொண்டு வராங்க. நம்ம ஹீரோயினுக்கு நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கியிருக்கா. ஆனால் அவளோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர டல்லாக இருக்குது. அதே சமயம் நம்ம ஹீரோயினோட தம்பி இருக்கானே, அவன் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மார்க் என்னமோ தான் வாங்கியிருக்கான். நம்ம கொஞ்சம் கூட வருத்தப்படாமல் இன்னைக்கு ஈவினிங் நான் போய் அம்மாட்ட பீஸா வாங்கி தர சொல்லி சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக அங்கேருந்து ஓடுறான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய ஆளாகி வரப்போ நம்ம நம் பார்த்தீங்கன்னா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கா. ஆனால் அப்பவும் நம்ம ஹீரோயின் இருக்காளே, அவ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் துரத்தி விடுறா, ஓடுங்கடா எனக்கு படிக்க டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு. அது இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே படிப்பு படிப்பு. அதே சமயம் ஹீரோயினோட தம்பி பார்த்தீங்கன்னா சோறு சோறு. ரெண்டு பேருமே ஆப்போசிட் ஆப்போசிட் கேரக்டராக வளர்ந்துருக்காங்க. ஹீரோயினோட தம்பி நம்ம இருக்கானே, அவன் பார்த்தீங்கன்னா ரூம்குள்ள இருந்து வெளில வர்றான். மொபைலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கப்போ ஹீரோயினி பார்த்தீங்கன்னா மொபைலை பார்த்து பயங்கரமா அப்படியே வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கா. இதை அவன் பார்த்துட்டு என்ன இவன் மூஞ்சில வித்தியாசமான ரியாக்ஷன் இருக்கே, இவ இப்படிலாம் பண்ண மாட்டாளே அப்படின்னு சொல்லி பாக்குறான். அதுக்கப்புறம் நம்ம நம்ம இருக்காளே, அவன் பார்த்தீங்கன்னா சோஃபால உட்காந்து ஏதோ டைப் பண்ணிட்டு இருக்கா. அங்க போய் நம்ம ஹீரோயின் அவனோட மொபைலை வாங்கி டக்குன்னு அவ டைப் பண்றா. இதை அவன் பார்த்துட்டாக்கா என்னக்கா பண்ற, குடுக்க மொபைலை அப்படின்னு சொல்லி கேட்கறான். ஆனா அவ பாத்தீங்கன்னா இரா இரா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஏதோ டைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மொபைலை கொடுத்துட்டு அங்க இருந்து ஓடுறா. இதை நம்ம ஹீரோயினோட தம்பி பார்த்துட்டு அக்கா இப்படிலாம் பண்ண மாட்டாளே என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அவளோட ரூமுக்குள்ள போறான். அங்க போய் பார்த்தா அவ ஏதோ நோட்ல எழுதிட்டு இருக்கா. இவனை பார்த்ததும் டக்குன்னு நோட்டை மறைக்கிறா. என்ன விஷயமா என் ரூமுக்கு வந்த அப்படின்னு சொல்லி கேக்குறா. ஒண்ணும் இல்ல, சும்மாதான் அவனை பார்த்துட்டு போலான்னு வந்தேன், ஏதோ வித்தியாசமா இருக்க மாதிரி இருந்தது அதான் வந்தேன் அப்படின்னு சொல்றான். நம்ம ஹேனல் நல்லா தான் இருக்கேன், நீ முதல்ல ரூம் விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்றா. சரி ஓகேன்ட்டு நம்ம நம்ம கிளம்புறான். கிளம்புறவன் சும்மா ஒன்றும் கிளம்பல, நம்ம ஹேனலோட பர்ஸை அடிச்சுட்டு அங்க இருந்து கிளம்புறான். நம்ம ஹேனல் கண்டுபிடிச்சாரா. கண்டுபிடிச்சிட்டு டக்குன்னு அந்த பர்ஸை அவங்ககிட்ட இருந்து வாங்கிடுறா. வாங்கிட்டு டேய் வேற என்ன நீ என்கிட்ட இருந்து எடுத்த, ஒழுங்கு மரியாதை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவனை இன்னமும் செக் பண்றா. செக் பண்ற கேப்ல நம்ம நம் பாத்தீங்கன்னா அந்த நோட்ல ஏதோ எழுதிட்டு இருந்தாலே நம்ம ஹேனல் அது என்ன அப்படின்றத பாத்தறான். அதுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா நேற்று நைட் நம்ம ஹீரோ கூட ஹீரோயின் வெளில போயிட்டு வரப்போ நடந்த எல்லா சம்பவத்தையும் எழுதி வச்சிருக்கா. ஹீரோ கையை பிடிச்சிட்டு ஒரு இடத்துல உட்காந்துருந்தது, உனக்கு எனக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னது, அவன் பேசுனது ஒண்ணு விடாம எழுதி எழுதி அப்படியே ஹார்ட்டுன்னெலாம் போட்டு வச்சிருக்கா. இது எல்லாத்தையும் பார்த்து நம்ம நம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சிரிச்சுட்டு அங்கேருந்து போயிடுறான். அவன் போனதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா அவள் எழுதி வச்ச நோட்டை தான் பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவளோட அம்மா கிட்ட போறா. போயிட்டு அவள் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட, அம்மா உங்களுக்கு டேட்டிங் பற்றி ஏதாவது தெரியுமா, அதை பற்றி தெரிஞ்சா சொல்லுங்களேன், இது நான் எனக்காக கேட்கல, என் ஃப்ரெண்டுக்கு தாம்மா கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறா. அப்படி சொன்னதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறாங்க. ஒரு வயசு பையன் ஒரு வயசு பொண்ணு கையை பிடிச்சி ரோட்டில் ஜாலியாக நடந்துட்டு போனாங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட லவ்வாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க கிட்ட நிறைய கேட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினி அவங்க அங்கிள் கிட்டேயும் போகிறா. போயிட்டு அங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பண்ண விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு அவளோட ஃப்ரெண்டுக்கு நடந்த மாதிரியே சொல்கிறா. அவரும் பார்த்தீங்கன்னா நீ சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ உன் ஃப்ரெண்டு அந்த பையன் கட்டாயம் லவ் பண்ணுறான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி பேசிகிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோயினோட தம்பி இருக்காளே அவள் பார்த்தீங்கன்னா சைடில் இருந்துட்டு வெந்திரிச்சு வரான். இதை பார்த்து நம்ம ஹீரோயினி ஷாக் ஆயிடுறா, இவன் எங்கடா இங்கேருந்து வர்றான் அப்படின்னு. அவன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹீரோயினியை கலாய்க்கிறான், இதெல்லாம் உன் ஃப்ரெண்டுக்கு கேட்குறியா இல்லை உனக்கு கேட்குறியா ஹேண்ட்வால், எனக்கு என்னமோ உன் மேலதான் டவுட்டாக இருக்கு அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொன்னது நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா நான் ஏன் எனக்கு கேட்க போகிறேன், என்னை பார்த்தா உனக்கு என்ன அப்படியே இருக்கு, நான்லாம் அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டேன், என்னோட ஃப்ரெண்டுக்கு தான் உண்மையாகவே கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு நம்ம நம் பார்த்தீங்கன்னா நீ சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ அது லவ் மாதிரிலாம் தெரில, அந்த பையன் சும்மா டைம் பாஸ்க்கு பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம நம் பார்த்தீங்கன்னா வேணும்னே நம்ம ஹேண்ட்வாலை கடுப்பேற்றுறான். ஹேண்ட்வாலும் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டில் அப்படியே ஃபேஸ் டல் ஆயிருது. அதுக்கப்புறம் அவள் பார்த்தீங்கன்னா சரி ஓகே நான் அங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிளம்புறப்போ நம்ம ஹீரோயினோட அங்கிள் கிட்ட சொல்லிட்டு தான் கிளம்புறா. அங்கிள் எனக்கு இல்லை அங்கிள், என்னோட ஃப்ரெண்டுக்கு தான் கேட்டேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறா. நம்ம நாம ஆல்ரெடி பார்த்துட்டாலே அதனால தான் வேணும்னே அவளை அங்கேருந்து கடுப்பேற்றி அனுப்பியிருக்கான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஹீரோயின் இருக்காளே அவள் பார்த்தீங்கன்னா மேலே மாடிக்கு போயிட்டு ஹீரோக்கு மெசேஜ் பண்ணுறா, நீ இப்போ எங்கே இருக்க ஓகேவா அப்படின்னு சொல்லி நிறைய மெசேஜ் பண்ணுறா. இவ மெசேஜ் பண்ணிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோ பின்னாடி வந்துடுறான். வந்து அவளை பயமுறுத்திடுறான், இவளும் பயந்துறா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனோட ரூமுக்குள்ளே வர வந்து உட்கார்றப்போ நம்ம ஹீரோயின் எதுவுமே பேசல, ஒரே பதட்டமாகவே இருக்கா. அதை பார்த்த நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா என்ன ஹேண்டில் உனக்கு என்ன ஆச்சு ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். கேட்குறப்போ நம்ம ஹீரோயினி பதில் சொல்ல முடியல. வெளில பார்த்தா ஹீரோயினோட தம்பி வந்து நின்றுட்டு கதவு தட்டிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினி பயங்கர ஷாக் ஆயிரா, இவன் எதுக்குடா இப்போ இங்கே வந்தான் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஜெங்குட்ட சொல்லிட்டு ஓடுறா, நான் இங்கே இருக்கேன்னு மட்டும் சொல்லிடாத, எப்படியாவது சமாளிச்சு அவனை அனுப்பி விட்றா அப்படின்னு சொல்லிட்டு அவ பார்த்தீங்கன்னா பாத்ரூமுக்கு போய் ஒளிஞ்சிடறா. சரி நம்ம ஹீரோ போய் டோர் ஓப்பன் பண்றான். ஓப்பன் பண்ணா நம்ம நம் பார்த்தீங்கன்னா விறுவிறுன்னு உள்ள வரான். உடனே நம்ம ஜெங்கு என்ன என்ன விஷயமா உள்ள வர, ஒரு நிமிஷம் நின்று இங்கே நின்று பேசி அப்படின்னு சொல்றான். அவனும் பார்த்தீங்கன்னா உன்கிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்றான். சரி ஓகே என்ன விஷயம் சொல்லு அப்படிங்கிறப்ப நம்ம நம் பார்த்தீங்கன்னா உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க, எங்க அக்கா கூட நல்லா ஊர் சுத்தி இருக்க நேற்று நைட்டு, அவளும் பயங்கரமா உன் கூட என்ஜாய் பண்ணியிருக்கா, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். ஆனா நீ டைரக்டா அவகிட்ட லவ் பத்தி எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணவே இல்லை, அவளுக்கு ஒண்ணுமே புரியல, எல்லாருக்கிட்டையுமே டவுட் கேட்டு அவ பாட்டு கிறுக்கு மாதிரி சுத்திட்டு இருக்கா, சொல்றதுதான் சொல்ற, தெளிவா அவகிட்ட
சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை பிடிச்சி திட்டுறான். நம்ம
ஹீரோக்கு விஷயமே மறந்துருச்சு நேற்று நைட் நடந்தது. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு ஞாபகமே வருது. உள்ள இருந்த நம்ம ஹீரோயினி பாத்தீங்கன்னா அடப்பாவி எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு அவ
பயங்கரமாக புலம்பி கத்திட்டு இருக்கா.
ஹீரோவும் பார்த்தீங்கன்னா
ஓ இதனாலதான் அவ வந்ததும் பேசாம ஒரு மாதிரி இருக்காளா, சரி ஓகே அப்படின்னு சிரிச்சுட்டு, ஆமா நம்ம நானும் உங்க அக்காவும் நேற்று நைட்ல இருந்து தான் டேட் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னு
சொல்றான். ஹீரோ அப்படி சொன்னது உள்ள இருக்க நம்ம ஹீரோயினுக்கே ஒரு
மாதிரி மனசுக்குள்ள அப்படியே சந்தோஷம், அப்படியா நம்ம லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கே தெரியாம அங்க பைப்ல கை டச் ஆகி அங்க பாத்தீங்கன்னா ஷவர்ல தண்ணி வந்துட்டு இருக்கு. அதுல அவ நனையிறதா பயங்கரமா கத்தவும் செய்யறா. இதை நாம் கவனிக்கிற கவனிச்சுட்டு உள்ள ஏதோ சத்தம் கேக்குதே அப்படிங்கிறான். உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா, நீ வந்த வேலை தான் முடிஞ்சுல, உன்னோட டவுட் தான் கிளியர் ஆயிடுச்சு, நீ கிளம்பு, அங்க ஒரு சவுண்ட் இல்ல அப்படின்னு சொல்றான். உடனே நம்ம நம் பாத்தீங்கன்னா, ஆனா ஒரு வகையில உனக்கு thanks சொல்லணும் ஜங்கு, ஏன்னு கேக்குறியா, என்னோட அக்கா பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் என்னை விட புலி அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் காட்டிட்டு இருப்பா. ஆனா உங்க கூட பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவளோட ஆக்டிவிட்டிஸ்ல இருந்து எல்லாமே மாற ஆரம்பிச்சிருக்கு, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவளோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பாக்குறப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு என்னமோ thanks சொல்ற மாதிரி பேசிட்டு போறான். அப்ப நம்ம ஜங்கு பாத்தீங்கன்னா, சரி ஓகேப்பா நீ இப்போ இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி அவனை ஒரு வழியா அனுப்பி வச்சுட்டு உள்ள வந்து பார்த்தா நம்ம ஹீரோயினி அப்படியே தண்ணியில நனைஞ்சு உட்காந்துருக்கா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவளுக்கு
டவல்லாம் எடுத்து கொடுத்து வெளில கூட்டிட்டு வர்றான். அப்போ நம்ம ஹீரோ
பாத்தீங்கன்னா, ஹனுவல் என்னாச்சு, ஏன் இப்படி வர, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா, நீ பேசிட்டு இருந்தது எல்லாமே நான் கேட்டேன் ஜங்கு, உண்மையாவா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவன் பார்த்தீங்கன்னா, என்னது உண்மையாவா, நேற்று நைட் நீ என்ன மறந்துட்டியா நடந்ததெல்லாம், உன்னோட கையை பிடிச்சப்பே உனக்கு தெரிய வேண்டாமா, இதெல்லாம் நீ வேற டவுட்டா டவுட் வேற கேட்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ நம்ம ஹீரோயின் அப்படியே நிற்கிறா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா, கன்ஃபார்ம் நம்ம ரெண்டு பேரும் டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் ஹேனுவல் அப்படின்னு சொல்றான். அவளுக்கு அப்படியே ஷாக்கு. சரி ஓகே, என்ன என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, என் கூட பேச முடியலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அப்படியே சைலண்டா நிற்கிறா. உனக்கு மட்டும் அந்த ஃபீல் இல்லை, எனக்கும் அந்த ஃபீல் இருக்கு அப்படிங்கிறப்ப ஹீரோயின் அப்படியே ஒரு செகண்ட் அவனை நிமிந்து பாக்குறா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா, சரி ஓகே நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுக்கு காஃபி எல்லாம் கொடுக்குறான். காஃபி கொடுக்கறது மட்டும் இல்லாம அவளுக்கு ஒரு பொக்கையும் வாங்கி வச்சு இதுவும் உனக்காக தான் அப்படின்னு சொல்லி கொடுத்து
ப்ரப்போஸ் பண்ணுறான். அப்படியே ஹக் பண்ணிட்டு ஜாலியாக நின்று
பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்ப நம்ம ஹீரோயினி பாத்தீங்கன்னா அவளோட ரூமுக்குள்ள வர அந்த பொக்கேவை கொண்டுட்டு பொக்கே வாங்கி டேபிள்ல வச்சுட்டு அப்படியே ரசிச்சு ரொம்ப ஹாப்பியா நின்றுட்டு இருக்கப்ப ஹீரோயினோட தம்பி கரெக்டா அங்க வர வந்துட்டு, அக்கா என்ன பயங்கர ஹாப்பியா இருப்ப போல, உன்னோட சந்தோஷத்துக்கு காரணமே நான் தான் தெரியுமா, ஜங்கு கிட்ட எல்லா விஷயத்தையும் நான் தான் சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு, அக்கா உனக்கு நான் இவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், ஏதாவது தம்பி கொஞ்சம் பார்த்து செய்யலாமே செலவுக்கு அப்படிங்கிற அப்படி சொன்னது அவ பாத்தீங்கன்னா, ஆமா ஆமா நீ எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு காசு தானே வேணும் நான் தரேன், போனஸோட சேர்த்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அடி பயங்கரமா கொடுத்து அவனை அங்கிருந்து அனுப்பி விட்டாரா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட் டேக்கேன தான் காட்டுறாங்க. அங்க நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டும் நிக்கிறா. இவங்க ரெண்டு பேரும் லாஸ்ட் நைட் ஒரு இடத்துல உட்காந்து நம்ம ஹீரோக்கு ஃபோன் பண்ணி பேசி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு அங்க இருந்து கிளம்பி போயிருப்பாங்க. ஹீரோ பேசியிருக்க மாட்டான், ஹீரோட அம்மா தான் ஹீரோயினோட அம்மா தான் பேசியிருந்திருப்பாங்க. அந்த விஷயத்தை இப்ப நம்ம டேக்கேன் வந்து அவகிட்ட சொல்லிட்டு இருக்கான். நீ சொன்ன நான் ஜெங்குக்கு லாஸ்டா ஃபோன் பண்ணேன், ஆனா ஜெங்கு பேசல, அதுக்கு பிறகு ஒரு லேடி, அதுவும் ஒரு வயசான லேடி தான் பேசுன மாதிரி இருந்தது, என்னைய போட்டு அந்த கிளி கிழிச்சாங்க, அதான் நான் டென்ஷன்ல ஒன்ன புடிச்சு திட்டிட்டேன் அப்படின்னு சொல்றான். இப்படி சொன்னது அவ பாத்தீங்கன்னா லேடியா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா. யோசிச்சுட்டு கண்டிப்பா அது ஹேனோட அம்மாவா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறா.
அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு சொல்றா, சரி ஓகே நீங்க என்ன ஜங்கு கிட்ட போன்ல தானே பேச முடியல, ஆனா அவன் தங்கியிருக்க இடம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அட்ரஸை கொடுத்தாரா. இங்க மேல மாடியில நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா நின்னுட்டு இருக்கான். அதே சமயம் நம்ம ஹீரோயினையும் கரெக்டா வரா. வந்துட்டு ரெண்டு பேரும் எங்கேயோ வெளில போற மாதிரி தான் இருக்கு. போலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்ப போறப்ப கரெக்டா அங்க நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு டேக்கேன் வந்தாரா. வந்தாரும் அவன் பாத்தீங்கன்னா வேகமா ஓடி போய் ஹீரோ ஹக் பண்றா. ஜங்கு எப்படி இருக்கா, நல்லா இருக்கியா, சாரி நான் இவ்வளவு நாள் உங்ககிட்ட பேசாம இருந்தது தப்பு தான் அப்படிங்கிறான். இவன் ஒரு பக்கம் ஹீரோ கிட்ட பேசிட்டு இருக்க நம்ம ஹீரோயினி அப்படியே அவனை பாக்குறா. பாத்துட்டு நீங்க தானே பிளைண்ட் டேட்டுக்கு வந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நம்ம டேக்கேன் பாத்தீங்கன்னா எங்க நம்ம அந்த விஷயத்த அப்புறமா பேசிக்கலாமே, இப்ப நான் வேற விஷயமா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட பேசுறான். இவன் போட்டு பயங்கரமா அறுக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கான். அதே சமயம் நம்ம ஹீரோயினி பார்த்துட்டு அங்க இருந்து கிளம்பி போற. ஹீரோன்னு பாத்தீங்கன்னா ஆனுவல் நில்லு நில்லு அப்படிங்கிறான். ஆனா அவன் அங்க இருந்து கிளம்பி போறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை விடாம டேக்கேன் பாத்தீங்கன்னா வெளில ஏதோ கடை கூட்டி போறான். கடை கூட்டி போயிட்டு அவன் பாத்தீங்கன்னா அவனோட ஃபீலிங்ஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கான். அப்ப இவன் பாத்தீங்கன்னா நம்ம ஒன்றும் அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்லையே, இப்ப என்ன நீ என்கிட்ட இவ்வளோ ஆர்வமா பேச வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப அவன் பாத்தீங்கன்னா ஜெங்கு நீ என்ன வேணாலும் நினைச்சுக்கோ ஜெங்கு, நான் உன்னை பத்தி நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன், அவன்கிட்ட நிறைய டைம் சாரி கேட்கணும்னு நினைச்சிருக்கேன், ஆனா என்னாலதான் பேச முடியல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வெளில வரான். இங்க வீட்டுக்கு வரப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வாசல்லே உட்காந்துருக்கா ஹீரோ கூட வெளில போறதுக்காக. அதை பார்த்து நம்ம ஹீரோக்கு பயங்கர ஹாப்பி, பரவாயில்லையே ஹேனுவல் இவ்வளோ நேரம் எனக்காக வெயிட் பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks ஹேனுவல் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக அங்கேருந்து கிளம்ப போறப்ப நம்ம ஹீரோக்கு ஃபோன் வருது. யாரான்னு பார்த்தா டாக்டர் மிங்கு தான். அப்போ அவர் பார்த்தீங்கன்னா எங்க இருக்க ஜெங் அப்படின்னு கேட்குறப்ப நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நீங்க என் வீட்டு பக்கமே வந்துடாதீங்க, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், நான் சொல்றப்ப வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு நம்மால் பயங்கர குசியில அவுட்டிங் போறதுக்காக ஹீரோயின் கையை பிடிச்சிட்டு அங்கேருந்து ஜாலியாக போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் போறவங்க எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் ஒரு லைப்ரரி கூட்டி போய் உட்கார வச்சு புக்கு படிச்சுட்டு இருக்கா. இதை பார்த்து நம்ம ஹீரோ செம்ம கடுப்பாகிறான். ஹனுவல் என்ன நீ இதான் நீ என்னை வெளில கூட்டி வந்து ஜாலியா என்ஜாய் பண்றதா அப்படிங்கிறப்போ அவ பாத்தீங்கன்னா ஆமா ஜெங்கு இதுதான் ஒரு ஹாப்பியான விஷயம் அப்படிங்கிறா. அவன் பாத்தீங்கன்னா இதுக்கு மேல உன்னை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் பார்க்குற இடத்துக்கு கூட்டி போய் ஜாலியாக என்ஜாய் பண்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஹேனுவல்கிட்ட கேட்கறான், ஹேனுவல் நீ எப்பவுமே எந்த விஷயத்தையும் விட்டு கொடுக்க மாட்டே, இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்டு டேக்கேன் வந்தான் அப்படின்றதுக்காக நீ அந்த இடத்துல இருந்து போயிட்ட எதனால அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ நம்ம ஹேனுவல் பாத்தீங்கன்னா இல்ல டேக்கேன் ரொம்ப நல்ல பையன், அவன் வேற பயங்கர எமோஷனலா பேசிட்டு இருந்தான், ஆல்ரெடி நான் அவன்கிட்ட பேசியிருக்கேன், அவனோட கேரக்டர் எனக்கு ஏதோ ஓரளவுக்கு தெரியும், அதனாலதான் அவனோட ஃப்ரெண்டு உன்னை ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ண வந்திருக்கான், அதான் சரி ஓகே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டேன் அப்படிங்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா எனக்கு டேக்கேன் அந்த அளவுக்கு க்ளோஸ் கிடையாது, டாக்டர் மிங் தான் எனக்கு க்ளோஸ் அப்படின்னு சொல்றான். டாக்டர் மிங்குன்னு சொன்னோடனே நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் ஃபேஸ் அப்படியே சேஞ்ச் பண்றா. அதுக்கப்புறம் அவ அப்படியே சைலண்ட் ஆயிரா. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹேனுவல்கிட்ட கேட்குறேன், ஹேனுவல் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன், நீ வேலை பார்த்த ஹாஸ்பிட்டல்லேருந்து திடீர்னு நின்றுட்டு ஓகே அங்கே ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா பதிலே சொல்லலை, அப்படியே அவள் பேசாமல் சைலண்ட்டாக இருக்கா. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ஹீரோயினோட வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோயினி ஹீரோ கூட பேசினது அதெல்லாம் சொ எழுதி வச்சுட்டு இருந்தாலே அந்த பேப்பர் எல்லாமே குப்பையில் கிடக்கு. அதெல்லாம் அவங்க எடுத்து பார்த்துட்டு இருக்கப்போ அங்கே நம்ம நம்ம வரான் வந்துட்டு அம்மா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம ஹேண்ட்வல் ஒரு விஷயம் பண்றா அப்படின்னு சொல்றப்போ நம்ம ஹீரோயினியோட அம்மா பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், என்கிட்ட வந்து டேட்டிங் பத்தி டவுட் கேட்குறப்ப எனக்கு தெரிஞ்சு போச்சு அவள் மொட்டை மாடியை தான் லவ் பண்றா அப்படின்னு.
அதனால எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அவள் ஹாப்பியாக இருந்தால் எனக்கு அதுவே போதும், அவள் பயங்கர டிப்ரெஷனில் இருக்கா, அதனால அவள் சந்தோஷமா இருந்தால் எனக்கு அதுவே சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ஹீரோயினி ஹீரோ ரெண்டு பேருமே அப்படியே ஜாலியாக அவுட்டிங்லாம் போயிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து நம்ம ஹீரோ மேலே மாடிக்கு அவனோட ரூம் ஓப்பன் பண்ண போகிறதுக்கு முன்னாடி பார்த்தா ஒரு கார்டு இருக்குது. அதை எடுத்து பார்த்தா டாக்டர் மிங்க்கு மேரேஜ் அப்படின்னு சொல்லி இன்விடேஷன் வச்சுட்டு போயிருக்கா. இதை நம்ம ஹீரோ பார்க்குறப்போ ஹீரோயினிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடுது. அவள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவள் எப்போது மீட் பண்ணுவா இல்லையா, அந்த டாக்டரை போய் மீட் பண்ணியிருக்கா.
ஏகேனோட ஹாஸ்பிட்டலில் தான், ஆனால் வேற ஒரு டாக்டர்.
சைக்காட்ரிஸ்ட் அப்படின்றவரை போய் மீட் பண்ணியிருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா மீட் பண்ணிட்டு அவள் பாட்டுக்கு அழுது பயங்கரம் பேசிட்டு இருக்கப்போ அதே ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வரான். அவன் டேக்கேனை மீட் பண்ணுறதுக்காக வந்திருக்கான். எதர்ச்சியாக நம்ம ஹீரோயினியை பார்த்துறான். பார்த்துட்டு அப்படியே நின்று பார்த்துட்டே இருக்கப்போ நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர்கிட்ட அழுது பேசிட்டு இருக்கா. இதை நம்ம ஹீரோ கவனிக்கிறான். ஆனால் அவனுக்கு எந்த விஷயமுமே காதில் கேட்கல. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ போய் டேக்கேன்ட்ட பேசுகிறான். டேக்கேன் பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் திடீர்னு என்னை பார்க்க வந்திருக்க, வேலை வேணுமா இல்லை பணம் வேணுமா, என்ன ஹெல்ப்னாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இல்லை சும்மா தான், எனக்கு ஒரு விஷயம் ஏதோ தோணிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு, அதான் அப்படியே வந்துட்டு போகலான்னு வந்தேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேசிட்டு நம்ம ஹீரோ வரான். ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹேனோலோட வீட்டு முன்னாடி வந்து நின்றுட்டு ஹேனோலுக்கு ஃபோன் பண்ண போகிறான். அதே சமயம் அங்கே நம்ம ஹீரோயினோட அம்மா தம்பி ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. வந்துட்டு ஹீரோயினோட அம்மா பார்த்தீங்கன்னா என்ன நீ வர வர ஒழுங்காவே சாப்பிட்றதில்ல போல, ஆள் வர வர மெலிஞ்சிட்டே போற அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே வா சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கையை பிடிச்சி உள்ளே இழுத்துட்டு போயிடறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட ரூம்குள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு இருக்கப்போ அங்கே ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அவன் கண்ணில் படுது. என்ன ஃபோட்டோன்னு பார்த்தா நம்ம ஹீரோயினியும் டாக்டர் மிங் இருக்காங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா எடுத்த ஃபோட்டோ ஒன்று நம்ம ஹீரோ பார்த்தாரா. பார்த்தது அவனுக்கு ஒரு செகண்ட் ஒரு மாதிரி ஆயிடுது. இப்போதான் இவனுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. லாஸ்ட்டாக நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா நான் தான் ஏற்கனவே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பா. அதை நம்ம ஹீரோ நம்பியிருந்திருக்க மாட்டான். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயினி எப்போ டாக்டர் விங்கை பற்றி பேசினாலும் அவள் பார்த்தீங்கன்னா சைலண்ட் ஆயிடுவா. அந்த விஷயத்த எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறான். நினச்சி பார்த்துட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த ஃபோட்டோவை அதே இடத்துலயே வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். நம்ம ஹேண்ட்வெல் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த ஹாஸ்பிட்டலில் அவளோட ஃப்ரெண்டை வந்து மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்கா. டாக்டர் மிங்கை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயினி கூட வேலை பார்த்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவர் இதுக்கப்புறம் வரமாட்டார், வேலையை ரிசைன் பண்ணிட்டாரு, அவருக்கு தான் பெரிய இடத்துல பொண்ணு கிடச்சிருச்சுல, அதனால அவருக்கு இந்த ஜாப்ல ஒரு விஷயமா தெரியல அப்படின்னு சொல்றப்போ நம்ம ஹீரோயினி செம்ம கடுப்பாகிறா. இவ எதுக்குடா கடுப்பாகிறான்னு பார்த்தா அவர் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நம்ம ஹீரோயினியும் பயங்கரமா ஹெல்ப் பண்ணிட்டு இருந்திருக்கா. ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினி பண்ணுற ஒர்க் எல்லாமே டாக்டர் மிங் பண்ண மாதிரி தான் அவரோட நேம் போட்டு தான் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. எல்லாமே நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா அவர் மேலே லைட்டாக ஒரு ஃபீலிங்ஸ்
இருந்து தான் அவள் பார்த்து அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்திருக்கா.
டாக்டர் மிங்கும் அந்த மாதிரி தான் நம்ம ஹேண்ட்வெல் மேலே ரொம்ப அக்கறையாக நடந்துக்கிற மாதிரி அவகிட்ட பயங்கர அக்கறையோட நடந்து நடந்து இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்லாம் அவனோட நேமுக்கு மாற்றிட்டு இருந்திருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம டாக்டர் மிங்குக்கு ப்ரொமோஷனும் கிடைக்குது. அந்த பார்ட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் கேட்குற இதில் என்னோட பங்கு இருக்குல்ல, நீங்கள் ஏன் என்னோட நேமும் சேர்க்காம விட்டீங்க அப்படின்னு கேட்குறப்ப அவர் பார்த்து
பார்த்தீங்கன்னா அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சிடுறாரு.
ஹேனுவல் இதுக்கெல்லாம்
ஏன் டென்ஷன் ஆகுற, நான் இப்படிலாம் பண்ணா தானே உன்னை விட சீனியர், அது மட்டும் இல்லாமல் எனக்கு ப்ரொமோஷனும் கிடைக்கும், அதே மாதிரி கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின்ட்ட பேசியிருக்காரு. இவருக்கு ஹீரோயின் மேலே எந்த ஃபீலிங்ஸும் கிடையாது. அவருக்கு தேவை அவரோட வேலை நடக்கணும். நல்லா ஹீரோயினை ஏமாத்திருக்கான். அதுக்கப்புறம் இந்த ஃப்ளாஷ்பேக்லாம் முடிஞ்சு இப்போ நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா நடந்து வந்துட்டு இருக்கப்போ இங்கே நம்ம டாக்டர் மிங் இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த பேச்சுலர் பார்ட்டி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பார்ட்டி நடத்திட்டு இருக்கான். அதே இடத்துக்கு நம்ம ஹீரோயினி வரா. அவளை பார்த்தா நம்ம மிங் பார்த்தீங்கன்னா ஹனுல் வா வா உட்காரு அப்படிங்கிறான். நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாம டக்குன்னு அங்கே கப்பில் ஏதோ இருக்கு அதை எடுத்து அவன் மூஞ்சிலே ஊத்திட்டு இதுக்கப்புறமாச்சும் நீ யாருக்கும் துரோகம் பண்ணாம இரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடறா. இங்கே நம்ம டேக்கேன் இருக்கானே அவன் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு இருக்கப்ப நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட் அங்கே வரா. வந்துட்டு இன்னைக்கு ஜெங்கு ஹாஸ்பிட்டல் வந்துட்டு போனாலே அதை பற்றி தான் விசாரிக்கிறா. அவனும் ஷேர் பண்ணுறான். இங்கே நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா மிங்க மீட் பண்ணிட்டு இங்கே வந்து உட்காந்து தனியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கப்போ அவளோட ஃப்ரெண்டு கால் பண்ணுறா. கால் பண்ணிட்டு இன்னைக்கு ஜெங்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் டேக்கேன்ட்ட என்ன சொல்லிட்டு போயிருக்கான்னு தெரியுமா, அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் டேட்டிங் பண்ணுறீங்க எல்லாமே எனக்கும் தெரியும், நான் இன்னைக்கு ஜெங்கு டேக்கேன் மீட் பண்ண விஷயத்தை பற்றி தான் சொல்கிறதுக்காக கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெங்கு வந்து டேக்கேன்ட்ட என்ன விஷயம்லாம் பேசினா அப்படின்றதெல்லாம் இவ கேட்டுட்டு நம்ம ஹீரோயினிக்கு இப்போ சொல்கிறா. ஜெங்கு வந்து டேக்கேன்ட்ட பார்த்தீங்கன்னா வேலை விஷயமா பேசியிருக்கேன், எனக்கு இப்போதைக்கு ஜாப்லாம் வேணாம், ஹேனுவல் எப்போ மறுபடியும் ஜாப்க்கு போகிறாலோ அதுக்கப்புறம் நானும் ஜாப்க்கு போய்க்கிறேன், இப்போதைக்கு அவளுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு தான் நானும் ஆசைப்பட்றேன் அப்படின்னு தான் ஷேர் பண்ணியிருந்திருக்கான்.
இதை லியாங் சும்மா இருக்க மாட்டாமல் நம்ம ஹீரோயின்ட்ட சொன்னதும் ஹீரோயின்
நீ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு நடந்து வந்துட்டு இருக்கப்போ நைட்டு மழை பெய்யுது. நம்ம ஹீரோவும் அப்படியே கொடையை பிடிச்சிட்டு ஹீரோயினை தேடி வரப்போ ஹீரோயினை பார்த்துறான். பார்த்துட்டு என்னாச்சு நனைஞ்சிட்டே வர, சரி ஓகே வா உன்னை தேடி நான் ரொம்ப நேரம் அலைஞ்சிட்டு இருக்கேன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எப்போதும் போல பேசுறான். ஆனால் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா டக்குன்னு நீ எதுக்காகவும் எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம், நீ உன்னோட வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம், இப்போ நான் உன் கூட டேட்டிங் பண்ணுறது கூட சரியா தப்பான்னு எனக்கு தெரில அப்படின்னு சொல்லி பேசுகிறப்போ நம்ம ஹீரோ பயங்கரமாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறான். என்னாச்சு ஹேண்டல், உனக்கு என்ன பிரச்சனை, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா என்னவா இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்போ அவள் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை ஜெங்கு, நீ இங்கேருந்து கிளம்பு, நான் இங்கேருந்து கிளம்புறேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்ப போகிறப்ப நம்ம
அம்மா அப்பா
ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் நெல்லு ஹேனுவல் அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே, ஒன்றை நான் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எந்த விஷயமும்
இதுக்கப்புறம் செய்ய மாட்டேன், இப்போதைக்கு நீ இந்த கொடையை மட்டும் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி மறுபடியும் கொடையை கொண்டு வந்து கொடுக்குறப்ப அவளும் சரி ஓகேன்ட்டு கொடையை வாங்கிக்கிறா.
அம்மா அம்மா அம்மா
ஹீரோவும் எதுவுமே பேசாம தலையை மட்டும் ஆட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போறான். ஹீரோ கிளம்பி போனதுக்கு அப்புறம் ஹீரோயினி பார்த்தீங்கன்னா அப்படியே ஹீரோவை பார்த்துட்டே
அழுதுட்டுருக்கா. நம்மளால் நம்மளோட லைஃப்குள்ளே ஜெங்கு வந்து
வந்ததுக்கு அப்புறம் அவனும் நம்மளால பயங்கரமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்தாக்கடி அப்படியே பயங்கரமா கதறி அழுது நின்றுட்டு இருக்கா கொடையை பிடிச்சிட்டு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம்.
அம்மா.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். Thank you friends.